Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடி ஒன்று அன்னைக்கு நம்ம வீட்டில் செஞ்ச பூஜை என்னெல்லாம் பண்ணோன்றதை நான் காட்டிக்க போகிறேன். ஆடி மாதம்னாலே தொடர்ந்து பார்த்திங்கன்னா பூஜைகள் வருமா, ஸோ வீடு சுத்தமாக இருக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னா ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகுதுனாலே கம்ப்ளீட்டாக கிச்சனெல்லாம் எடுத்துகிட்டு டீப் க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ அப்போ தான் அடுத்தடுத்து பூஜைகள் வரனால ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும். ஸோ எல்லாமே ரீஅரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மளிகை பொருள் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி எல்லா வேலையுமே முன்னாடியே முடிஞ்சுது. பூஜைக்கு ஆடி மாதம் ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி நாள் மட்டும் இந்த பூஜை பொருள்லாம் க்ளீன் பண்ணி சாமி ரூமை ஒரு தடவை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பூஜை ரூமில் வந்து இந்த பூக்கள்லாம் இருக்கும் இல்லையா, முன்னாடி நாள் போட்ட பூ, காலையில் போட்ட பூ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறோம் பூஜை ரூமை. ஸோ பூவெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு பேக்கில் எடுத்து வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விக்கிரகங்களையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு நான் வந்து கொண்டு போய் வாஷ் பண்ண வச்சுருவேன். கிச்சனில் தான் நான் வாஷ் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விக்கிரகங்கள், எனக்கு வந்து இந்த மரத்தாலான விக்கிரகங்களும் இருக்குது அண்ட் பிராஸும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதெல்லாம் வாஷ் பண்ணி வைப்பேன். அங்கே எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி வைப் பண்ணதுக்கப்புறம் தான் பூஜை ரூம்குள்ளே வந்துட்டு இங்கே க்ளீன் பண்ணிக்க போகிறேன். இது ஏதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஏதாவது ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சாமி ரூம்க்குன்னே வச்சுக்கோங்க தனியாக. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்குன்னு வைப்ஸும் தனியாக வச்சுக்கோங்க. நம்ம கிளாத்தை விட இந்த வைப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கூட ஒரு மாதிரி ஒயிட் பேச்சஸ் இருக்காது, அந்த மாதிரி நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும், உடனேவும் அப்சர்வ் ஆகும். அண்ட் நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு என்ன கேட்டிங்கன்னா இந்த மனை எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது மனை நான் வாங்க கிடையாது, இது வுட்டு, குட்டி குட்டி வுட்டு அங்கங்கே கிடைக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் ஒரு ரெண்டு வுட்டு வந்து நாலு வுட்டு மட்டும் இதில் ஒரிஜினல் வுட்டு, கீழே இருக்கிறது அடியில் இருக்கிறது ஒரு அட்டைப்பெட்டி பாக்ஸு. அது எல்லாத்துக்கும் இந்த வால்பேப்பர் செட் பண்ணும்போது இதையும் வால்பேப்பர் வச்சு ஒட்டிக்கிட்டேன். ஒட்டிட்டு நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். எனக்கு அமைஞ்சது சொல்லப்போனால் கடவுளே வந்து அமைச்சு கொடுத்த மாதிரி. ஸோ நீட்டாக அமைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம மனை வாங்கினா கூட எனக்கு இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல, பட் இது ரொம்ப அழகாக அமைஞ்சிருச்சு. எல்லோரும் கேட்டாங்க அழகாக இருக்கனால.
அண்ட் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறோம். இந்த ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா நான் யூடியூப்பில் தான் ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தேன். இந்த ஆர்கனைசர் காட்டியிருந்தாங்க, இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் விபூதிலாம் ஒரே இதில் வச்சுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. ஸோ ஆமாம்ல நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் நானும் வாங்கியிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த பாக்ஸு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கூட நான் வாங்கியிருந்தேன். அப்படி வாங்கிட்டு அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீட்டாக இருக்குது, வாசனையும் வெளியே போகலை, கரெக்டாக அது அது இருக்குது. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வாசலில் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வாசலில் போயிட்டு கோலம் போட்டுக்க போகிறேன். இந்த ஸ்டென்சிலுக்கு ஒரு கதை இருக்குங்க. இந்த ஸ்டென்சில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். இது ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். அவங்க வந்து பெரிய ஸ்டென்சில் வச்சு இந்த கார்த்திகைக்கோ எதுக்கோ டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க வாசலில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்குறதுக்கேவும். சரி அவங்க லிங்க்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி டெஸ்கிரிப்ஷனில் போய் லிங்க்கை கிளிக் பண்ணி தாங்க வாங்கினேன். பார்த்தா எனக்கு இந்த மாதிரி குட்டி சைஸில் வந்திருக்கு. அடா கடவுளே அப்படின்ட்டு சரி ஓகே நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஆனால் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த ப்ராடக்ட்டு அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். ரேட்டு அப்போது எவ்வளோ வாங்கினேன்னு தெரில, இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. அண்ட் நம்ம எப்பவும் போல் வந்து த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த லெமன் வைப்போம். அண்ட் வந்து பூ உருளி மாற்றுவோம். ஸோ பூ உருளிக்கும் வந்து மாற்றி வச்சுட்டு லெமனும் வந்து ஒரு சைடு மஞ்சள் ஒரு சைடு குங்குமம் வச்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி அண்டாதுன்னு சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் ரெகுலராக இதை வச்சிடுறது. அண்ட் லக்ஷ்மி பாதத்துக்கும் பூ வைப்பேன் ரெகுலராக. அண்ட் நில நிலைக்கு பூ வைப்பேன், நம்ம குலதெய்வம் வாசம் செய்கிற இடம் இல்லையா? ஸோ அதனால். அண்ட் பூஜைக்கும் ரெடி ஆகிட்டேன். இந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா இதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. இது நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து அப்போது ட்ரெண்டிங்காக இருந்துச்சு, இந்த கலரு ப்ளஸ் இந்த ட்ரெஸ்ஸு. லாஸ்ட் இயர் தீபாவளிக்கு தீபாவளிக்கு வாங்கியிருந்தேங்க. எனக்கு வந்து எக்ஸல் சைஸ் எக்ஸல் சைஸ் வந்து ரொம்ப டைட்டாகவும் இருக்காது, ரொம்ப லூஸாகவும் இருக்காது, ஓரளவுக்கு உடம்போட பிடிக்காமல் ஃபிட்டாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி போட தான் பிடிக்கும், ரொம்ப டைட்டாக போட பிடிக்காது. இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா பயங்கர டைட் ஆயிடுச்சு. எக்ஸல் சைஸ்ன்னு தான் சொல்லி நான் வாங்கியிருந்தேன். பட் பார்த்தா இது வந்து எக்ஸல் சைஸ் கிடையாது, லார்ஜை விட கம்மி சைஸுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு தான் ஆன்லைனில் வந்து ரேண்டமாக ஒரு ஆன்லைன் பேஜை பார்த்து வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறது. அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸை நான் பெருசாக எப்போவுமே போடல. அந்த தீபாவளி அன்னைக்கு ஒரு நாள் போட்டிருப்பேன். ஆ ஒரு ஒன் ஹவர் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததோடு கழட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தாங்க போடுறேன். சரி இன்றைக்கி நம்ம பூஜையெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ வீடியோவுக்கு ப்ரெசன்டபுளாக இருக்கணும்னு சொல்லி ஏதாவது ட்ரெஸ்ஸு பார்த்தேன். இதுதான் கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. சரி ஓகே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குல்ல பார்க்குறதுக்கு. நான் வந்து வெஸ்டர்ன் வேர் தாங்க விரும்புவேன். எனக்கு வெஸ்டர்ன் வேர் தான் பா போட பிடிக்கும்.
சாரீ இதெல்லாம் வந்து ரேர் தான். ஒரு டைமில் பார்த்திங்கன்னா சாரீ கட்டணும்னா அவ்வளோ ஈகராக கட்டிகிட்ருப்போமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒர்க்கு போகிற டைமில் டெய்லி சாரீ தான் வேர் பண்ணணும். ஸோ அதுவே எனக்கு சலிச்சிருச்சுங்க. அம்மா வந்து அப்போ சாரீ வேறு சேல் பண்ணுவாங்க. ஸோ இப்போ சாரீ அம்மாவோட விற்கிறாங்களோ இல்லையோ மோஸ்ட்டாக நான் தான் கட்டிட்டு போயிடுவேன். டெய்லி ஒரு சாரீ எனக்கு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி வச்சுருவாங்க நான் கேட்காமே. ஒரு நாலு ப்ளவுஸு வீக்லி மந்த்லின்னு சொல்லி எனக்கு ஏதாவது ரெடி பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. ஏகப்பட்ட சாரீ நான் கட்டிட்டேங்க. அதனால் எனக்கு அலுத்து போச்சு சாரீனாலேயும். ஸோ சாரீ தான் வேர் பண்ணி வேர் பண்ணி எனக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வீட்டிலேயே தான் இருப்போமா, வெளியே கூட போக மாட்டோம். நான் இப்போ கூட சாரீ வேர் பண்ணுறது வீடியோவில் வந்து நம்ம ப்ரெசன்டபுளாக இருக்கணும், ஒரு நாலு பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஓகே நல்லா இருக்கணும் பார்க்குறதுக்குன்றதுனால தான் சாரீ கூட வேர் பண்ணுறேன். பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கடாயில் வந்து நெய் விட்டுட்டு ரவை ரவை எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் முக்கால் பங்கு சர்க்கரை, தண்ணி தண்ணி வந்து எவ்வளோ அளவு ரவை எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். அந்த முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் உலர் திராட்சை இதெல்லாம் நல்லா வந்து நெய்யிலே வறுத்துட்டு அதை ஆட் பண்ணிட்டு அப்படியே கொண்டு போய் சாமிக்கு படைச்சாச்சு. நெய்வேத்தியம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு விரதம் இருந்தால் விரதத்தை விடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். நான் ஆடி ஒன்றாந்தேதியே வந்து விரதம் இருக்கணும்னு நினச்சி அதே மாதிரி விரதம் இருந்துட்டு கரெக்டாக இந்த பிரசாதம் தான் அடுத்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமைன்னு ஒவ்வொரு நாளும் வந்து ஸ்பெஷல் தான் இருக்கும். இதில் வந்து திருவிளக்கு பூஜை பண்ணுவாங்க, வரலட்சுமி நோன்பு வருது. ஸோ நிறைய இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், நம்ம எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆடி பூரம் எப்படி பண்ணணும், ஆடி வெள்ளி எவ்வளோ சிம்பிளாக பண்ணலாம், ஸோ இது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஆடி லாஸ்ட் இயர் ஆடி வெள்ளி பண்ணதை கூட நான் இப்போ ரீ அப்லோட் பண்ணியிருப்பேன். பழைய சேனலில் போட்ட வீடியோஸ்லாம் நான் ரீ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஆடி வெள்ளிக்கும் சிம்பிளாக நம்ம எப்படி பூஜை பண்ணலான்னு காட்டியிருக்கேன். ஆடி பூரம் வீடியோவும் அப்லோட் ஆக போகுது. நாளைக்கு ஆடி வெள்ளி இல்லையா, ஸோ அதோடு பார்த்திங்கன்னா பிரதோஷமும் வருது. ஸோ சிவனுக்கு எப்படி நம்ம அபிஷேகம் பண்ணணும்னு கூட நாளைக்கு வீடியோ அப்லோட் ஆகும். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபோர் ஓ கிளாக் மேலே வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு ஆடி வெள்ளி ரொம்ப சிறப்பாக எல்லாத்துக்கும் இருக்கணும், எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.